To advertise your business in Crazy Tamizhachi, contact nine six double zero eight nine one six one three. Hi friends, welcome to Crazy Tamizhachi. நம்ம Crazy Tamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோ உங்களுக்காக நியூ வருண்ஜோதி டெக்ஸ்லேருந்து தான் வந்துட்டுருக்கு. ஸோ என்னடா இது வருண்ஜோதி தானே, இது என்ன நியூ வருண்ஜோதி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து சீஃப் கெஸ்ட் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. எதுக்காக நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருண்ஜோதியோட நியூ வருண்ஜோதி ஓப்பனிங்காக தான். ஸோ எஸ், வருண்ஜோதி டெக்ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு பிரான்ச் வந்து தொடங்கியிருக்காங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே ஏரியாவில் தாங்க இருக்குது. நியூ பிரான்ச் ஓப்பனிங், வருண்ஜோதி டெக்ஸ்டைலோட நியூ பிரான்ச் ஓப்பனிங் செரிமனி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க. அண்ட் நியூ பிரான்ச்சில் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இந்த கிராண்ட் ஓப்பனிங் செரிமோனி ரொம்பவே சூப்பராக, ரொம்ப அற்புதமாக, அட்டகாசமாக, ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷத்தோட ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து சினி ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. சின்ன திரை நட்சத்திரங்கள் தான் மெயினாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. அண்ட் சுற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ப்ரெஸ் பீப்புள்ஸ். ஸோ அந்த இடமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு கலர்ஃபுல்லாக, சூப்பராக, ஒரு ஜாலியாக, ஒரு சந்தோஷம் நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அந்த ஏரியாவோட எம்எல்ஏ ஐயா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த செரிமோனியை வந்து ஸ்டார்ட் அப் பண்ணி வச்சார். அதாவது ரிப்பன் கட் பண்ணி அந்த புது கடையை வந்து திறந்து வச்சார். ஸோ இங்கே ஷாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அண்ட் வருண் ஜோதியோட நியூ வேர்சன் அப்படின்னு இந்த ஷாப்பை வந்து நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா வந்திருந்தாங்க, போண்டாமணி வந்திருந்தார். வடிவேல் ஃபிலிமில் வரக்கூடிய ஃபேமஸ் காமெடியன் போண்டாமணி பக்கத்தில் உட்காந்துருக்கக்கூடியவர் எல்லாருக்குமே தெரியும். அந்த காமெடியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலையில் வந்து கை வச்சோடனே அப்படியே வந்து கடிக்க வந்துடுவார். ஸோ அவர் வந்து வந்திருந்தார். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொமெண்ட்டை ரொம்பவே கலர்ஃபுல்லாக ஆக்குனாங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்திருந்த சினி ஆக்டர் ஆக்ட்ரஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்கும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களே வந்து ஓனாக நிறைய ஷாப்பிங் வந்து அவங்களுக்கான ஓன் திங்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுன்ற கமெண்ட் டைம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ கூட இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து காமிச்சிருக்கேன். அவங்களோட ரிவ்யூஸை ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. அண்ட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. நியூ வருண்ஜோதியோட கலெக்ஷன்ஸ், நியூ வருண்ஜோதி எங்கே இருக்குது அப்படின்றத இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
மதுரை கீழவாசல் காமராஜர் சாலை யமஹா ஷோரூமுக்கு பக்கத்தில் வருண்ஜோதி ஷாப் இருக்குது. அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் முன்னாடி போயிட்டீங்க அப்படின்னா வருண்ஜோதி நியூ ஷாப் வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ அப்படியே வந்து வருண்ஜோதியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் தூரம் நடந்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் அனிதா மெட்டல்ஸ்க்கு ஆப்போசிட்டில் வருண்ஜோதி டெக்ஸ்டைல் இப்போ நியூவாக திறந்துருக்கக்கூடிய பெரிய கடை வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளோர் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு ஃப்ளோர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா A to Z all collection for ladies வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ஃபிட் வேணுமா, லைனிங் வேணுமா, பாவாடை வேணுமா, இல்லை இன்னர் வியர்ஸ் வேணுமா, சாரீஸ் வேணுமா, எப்பயுமே இங்கே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஐநூறுரூவா பட்டு சாரிக்குன்னு தனியாக ஒரு ரேக்கே ஒதுக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வருண்ஜோதியில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேலும் பெரிய லெவலில் பண்ணுறதுக்கான ஒரு ஃப்ளோரும் தனியாக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நியூவாக இப்போது புது வருண்ஜோதி கடையில் வந்து இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். அப்படியே பழைய வருண்ஜோதியிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா அனிதா மெட்டல்ஸ் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் வருண்ஜோதி இருக்குங்க. வேறு எதுவுமே கிடையாது. அந்த பழைய கடையிலேருந்து ஒரு நாலு ஸ்டெப் தள்ளினதுமே இந்த கடை கிடச்சிரும்.
யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்த போண்டாமணி, வெங்கல்ராவு, அர்ச்சனா எல்லாரும் சேர்ந்து வணக்கம் தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கு விளக்குத்தூண் பகுதியில் உள்ள இந்த வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸுக்கு வந்திருக்கோம். உண்மையிலே பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. தரமான துணிமணிகள், புடவைகள் எல்லாம் குறைந்த விலையில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு மோகன் சார். உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஷூட்டிங் வந்த இடத்துல வந்தோம், பார்த்தோம். என்னை விட பெண்களுக்கு என்ன இந்த நிறையவே பிடிக்கும். அதனால தான் அர்ச்சனா மடத்தை கூட்டிகிட்டு வந்தேன். இவங்க அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்போம்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் திறப்பு விழாக்கு வந்ததுக்கு. ஆஹ் என்னை இங்கே அழைச்சிட்டு வந்த போண்டாமணி அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கடை கடையோட நிறுவனர் மோகன் அவர்களுக்கும் நன்றி. ஆஹ் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் புடவைங்க இருக்கு. அதுவும் வந்து மலிவான விலையில கிடைக்குது. மலிவான விலையில கிடைக்குதே, தரம் எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்க யாருக்குமே வேணாம். ஏன்னா இது உங்க கடை, உங்களுக்கு வந்து உங்க மதுரையில இருக்கு. ஸோ உங்களுக்கு நிச்சயமா தெரியும். அந்த தெரிஞ்சதுக்கு நிகராக தான் நானும் சொல்ல போறேன். தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் இவ்வளோ விலை கம்மியில நம்மளால புடவைலாம் எடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த சந்தேகம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நிச்சயமா நம்மளுடைய வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் ஆனா
அது மட்டும் இல்லைம்மா, புடவை வாங்க வர்றவங்ககிட்ட காசை வாங்கிட்டு புடவை வியாபாரத்தை பார்ப்போம் இல்லாமல் இந்த உரிமையாளருக்கு எல்லாம் மோகன் வர்றவங்ககிட்ட கூப்பிட்டு என்ன செய்ய தெரியுமா, உங்களுக்கு பால் கணக்கு, வீட்டு கடனுக்கு எல்லாத்தையும் தீர்த்து மிச்சம் இருந்தால் வந்து புடவை வாங்கிட்டு போங்க.
ஆமா
இப்படிப்பட்ட முதலாளியை பார்க்க முடியுமா?
கண்டிப்பா பார்க்க முடியாது நிச்சயமா.
அதனால தான் பெண்கள் இங்கே விரும்பி வராங்க.
அது ஒண்ணு. இன்னொன்னு, அவர் வந்து எல்லாருமே வந்து அக்கா அக்கான்னு தன்னோட கூட பிறந்தவங்க மாதிரி எல்லாரையும் அரவணைச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அழகா கொடுத்து நலத்தொண்டுகளும் பண்றாரு.
இது வந்து நலத்தொண்டெல்லாம் வேற பண்றாரு.
ஆமா ஆமா, அதுவும் தான்.
தீபாவளி ஆஃபர் வேற போட்டிருக்காரு.
போன வருஷம் செம்மையான ஆஃபர்ஸ் போட்டாங்களா, இந்த வருஷம் அதை விட பயங்கரமான ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. நிச்சயமா இந்த தீபாவளி ஷாப்பிங் வந்து வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்ல தான் உங்க எல்லாருக்குமே இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி. இதோ ஆமா, எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இதோ வெங்கல்ராவ் அவங்ககிட்ட கொடுக்குறேன்.
எல்லாரும் தீபாவளி வந்து சொல்லிடுங்க.
ஏ வெங்கல்ராவு, நீ எதுக்கு இங்க வந்த?
ஐயா, என்ன துணிமணி வாங்கலாம்னு வந்தா காசு இல்லாம எப்படி வரும்?
மணி ஆட்டையா வந்த? துணி வாங்க காசு வச்சிருக்கியா நீ? இங்க விலை அதிகமாவே.
பரவாயில்ல, நம்ம மோகன் சார் கடை தானே.
விலை அதிகமே கிடையாது, ரொம்ப கம்மி.
எத்தக்கமே கிடையாது.
ஆ
நீ சொல்றது நான் நான் புடி நானும் கேட்க மாட்டேன்.
ஆ
எல்லாம் கம்மி இல்லைன்னு அவ்வளோ தூரம் இங்கே வர முடியுமா?
ஆ ஆ அதெல்லாம் என்ன சொல்ற மக்களுக்கு?
ஆ, மக்களுக்கு ஏழை மக்களை கடை.
வாங்க புடவை வாங்க.
அரே வாங்க புடவை வாங்க, தீபாவளி வரைக்கும் எல்லாம் எத்தனை டிசைனுக்கு பாருங்க.
ஆமா, அதெல்லாம் எல்லாரும் புடவை வாங்கிட்டு இவன் நம்பருக்கு காசு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்க, அவன் பணத்தை போட்டு விட்டுருவான்.
அந்த டிசைனை
நன்றி, வணக்கம்.
அதேனா.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இளம்பிள்ளை பட்டு சாரி கலெக்ஷன் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸோடு வந்துட்டுருக்கு. உங்களுக்கு லைட் வேணுமா, டார்க் வேணுமா, டஸ்டி வேணுமா, எப்பயும் ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. எப்பயும் போகக்கூடிய கலர்ஸ்லேருந்து இப்போ நியூவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லைட் கலர்ஸ் வந்து ட்ரிபிள் ஷேடில் ரொம்ப சூப்பரான கலர்ஸோடு இருந்துச்சு. ஸோ அதுவுமே எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துட்டே வாங்க. இப்போ சாரீ ஓப்பனிங் வந்து ஒன்று பார்க்கலாம். ஒரு நல்ல ப்ரௌனிஷ் ரெட் கலந்த கலரில் ஒரு சூப்பரான கலெக்ஷன், நவாப்பழ கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சாரீ தான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறாங்க நம்மளுக்காக. இந்த கலர் காம்போ வந்து பாருங்கள், அதில் வந்து சூப்பரான ஒரு பிங்க் ரெட் கலரில் முந்தி வந்து கொடுத்துருக்காங்க. முந்தி நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில் கான்ட்ராஸ்ட்லேயே வந்து லைட் ஷேடில் ஒரு மாதிரி ஸ்டைலிஷாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் புட்டா டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஹாஃப் மைல் புட்டா டிசைனில் சூப்பரான கோல்டன் ஜரி பார்டர் வித் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய க்ரீனையும் மிக்ஸ் பண்ணி ஸ்ட்ரைப் பேட்டர்னில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டகாசமாக. Full and full three D எம்போஸோட இந்த சாரீ கலெக்ஷன் வெறும் ஐநூறுரூபாய்க்கு உங்களுக்கு வந்து கிடச்சிட்ருக்குது. அடுத்ததாக ஐநூறுலேயே இன்னொரு சாரீ ஓப்பனிங் பார்த்துட்ருக்கீங்க. சூப்பரான ராயல் ப்ளூ கலர், அதுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா golden with colour zari work பண்ண மாதிரி வயலட் ஷேடில் கோல்டன் ஜரி ஃபுல்லாகவே கலந்து சூப்பராக பண்ணியிருக்கு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்ட்ரைப் பேட்டர்னில் மாங்காய் டிசைன்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. And three D emboss printing body ஃபுல்லாகவே வந்துடுது உங்களுக்கு. ஐநூறுரூவாய்க்கு ஒரு சூப்பர் சாரீ கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். டார்க் கலராக ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோமே, ஒரு லைட் ஷேடில் சூப்பர் கலர் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலரை ஓப்பன் பண்ண சொன்னேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ராமர் க்ரீன்லேயே வந்து லைட் ஷேடில் உங்களுக்கு வந்து ஆனியன் பிங்க் பார்டர் வச்சு கான்ட்ராஸ்ட் பல்லு வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனியன் பிங்க் பார்டர்லேயே உங்களுக்கு ஃபுல் கோல்டன் ஜரி டிசைன்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப செமையான ஒரு சூப்பர் கலெக்ஷன் இந்த கலெக்ஷன் இருந்துச்சு. இது உண்மையாகவே வந்து ரொம்ப ஒரு லுக்காக அழகாக ரொம்ப நீட்டாக இருந்த ஒரு கலெக்ஷன். ஸோ அதிலே ராமர் க்ரீன்லேயே வந்து திக்கு க்ரீனாக உங்களுக்கு வந்து முந்தி சைடில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் பாடி ஃபுல்லாகவே த்ரீ டி எம்போஸ் பிரிண்டிங்கோட இந்த சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டான யூனிக்கான ஒரு கலெக்ஷனாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் சூப்பரான சில்க் காட்டன் கலெக்ஷன். சில்க் காட்டன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட் எம்போஸ் இருக்கக்கூடிய சில்க் காட்டன் கலெக்ஷன் தான். ஸோ த்ரெட் பூட்டா ஸ்டைலில் எம்போஸ் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கான எல்லா ஏஜினரும் விரும்பக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷனாக இப்போது இல்லைங்க, ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே இந்த கலெக்ஷன் வந்து செமையாக போயிட்டுருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா golden and colour zari work வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே பார்டரில் பார்டர் ஃபுல்லாகவே ரொம்ப ஃபேன்சியாக சூப்பரான ஒரு பார்டராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் பாடி ஃபுல்லாகவே வந்து கோல்டன் எம்போஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் எம்போஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து ரொம்ப கட்டுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பியூர் சில்க் காட்டன் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து வியர் பண்ணியிருக்க ஃபீலே இருக்காது, ரொம்ப ஃபெதர் லைக் ஃபீலிங்காக இருக்கும். அண்ட் முந்தி வந்து பாருங்கள், full contrast golden zari border வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து லைட் கலர் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும், அண்ட் வந்து டார்க் கலர் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். எல்லா கலர் காம்போஸுமே இந்த ஐட்டமில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியூர் செட்டிநாடு காட்டன் பேட்டர்னில் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விசிறி மடிப்பு தான். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு விசிறி மடிப்பு போட்டு தான் வந்திருக்கும். அதனால் ஃபோல்டிங் வந்து பக்காவாக எக்ஸாக்டாக நிற்கும். உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வியர் பண்ணும்போது அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும் சாரீ உங்களுக்கு. இந்த சாரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி அந்த மாதிரி seven fifty to eight fifty ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு நம்ம முன்னாடி பார்த்த சில்க் காட்டன்லாம் six fifty seven fifty eight fifty இந்த மாதிரி ரேஞ்சஸில் உங்களுக்கு வந்து கிடச்சிட்ருக்குது. ஸோ ரேட் வந்து எக்ஸாக்டாக நம்மளால் கேட்க முடியலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்ததுனால உங்களுக்காக கலெக்ஷன்ஸோடு இந்த வீடியோ வந்து வருது. ஸோ எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணும்போது இந்த சாரீஸ் எல்லாமே ரேட் எல்லாமே என்ன ரேட் இருக்குமோ அதே ரேட்டு தான், வேறு எதுவும் மாற்றம்லாம் எதுவும் கிடையாது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்போதுமே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். எப்போதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருண் ஜோதியில் போயிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நல்ல பெரிய கடையாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் இன்னும் சில சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டே வரோம், அப்படியே பார்த்துட்டே வாங்க. சில்வர் ஜரி சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. சில்வர் ஜரிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. Full silver emboss work and with silver border. பல்லு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சில்வர் ஒர்க்கோட வந்துடும். Full silver work saree collection. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூறு அந்த மாதிரியான ரேஞ்சஸில் உங்களுக்கு கிடச்சிட்ருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸாக்ட் ரேட் நம்ம வீடியோவில் சொல்லலை, because அங்கே க்ரௌடாக இருந்ததுனால அந்த வாய்ஸ் கேப்சரே நம்மளால் சுத்தமாக பண்ண முடியல. அவ்வளோ ஒரு கூட்டம் ஓப்பனிங் செரிமோனிக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அதனால் ரேட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்ந்து வருண்ஜோதி வீடியோஸ்லாம் நம்ம போஸ்ட் பண்ணும்போது பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரியோட ப்ளவுஸ் பிட்டு. இந்த சாரீக்கு கான்ட்ராஸ்ட்டாக ஒரு பட்ரோஸ் கலரில் ப்ளவுஸ் பிட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சில்வர் ஜரி ஒர்க்கோட சூப்பராக வந்துடுது. சில்வர் ஜரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டே வாங்க. தொடர்ந்து இன்னும் ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டே வரோம். நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க.
இந்த ஸ்டைல் சாரிலே எனக்கு சில்வர் ஜரி வேணாம், எனக்கு கோல்டன் புட்டாஸோட கோல்டன் ஸ்டைலில் கோல்டன் பார்டரோட கோல்டன் ஸ்டைலில் சாரீ வேணால் இந்த சாரீ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். சேம் அதே தான் உங்களுக்கு வந்து த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ஃபுல் கோல்டன் பிரிண்டிங்கோட உங்களுக்கு இந்த கலெக்ஷன் வந்து கிடச்சிரும். Full golden zari work and பார்டர்லேயும் பண்ணியிருப்பாங்க, பல்லுலையும் பண்ணியிருப்பாங்க. ப்ளவுஸ் பிட் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் பிட்டாக வந்துடும். ப்ளவுஸ் பிட்லேயும் கைக்கு வந்து கரை வச்சு வந்துடும். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ரிபிள் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் சாரீ கலெக்ஷன் தான். ட்ரிபிள் ஒர்க் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கோல்டன் ஒர்க்கும் இருக்கும், சில்வர் ஒர்க்கும் இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி எம்போஸ் புட்டாஸ் பிரிண்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குன்னு பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரியான சூப்பரான கலர் காம்போஸில் சாரீஸ் எல்லாமே சூப்பரான ஒரு ப்ரிஃபரன்ஸில் எடுத்திருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு சாரியுமே வந்து பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பெரிய புட்டாஸ் வேணும், பெரிய பெரிய புட்டாஸ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வேணும், ப்ளவுஸ் பிட் வந்து ரொம்ப ஹெவி ஃபேன்சி டிசைனோட வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸ்டோன் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் கூட ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ என்ன டைப் ஆஃப் சாரீஸ், என்ன ஸ்டைல் ஆஃப் சாரீஸ் உங்களுக்கு வேணுமோ சில்கில் அத்தனை ஸ்டைலும் அத்தனை மெட்டீரியலும் அத்தனை கலெக்ஷன்ஸும் இங்கே வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், ரொம்ப ஒரு அழகான யூனிக்கான ப்ரைடல் கலெக்ஷன். இதெல்லாம் என்கேஜ்மெண்ட்டுக்கு நிறைய பேர் இப்போ ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே அந்த நியூ ஓப்பனிங்லேயே ஒருத்தர் வந்து டக்குன்னு இதை நம்ம வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எடுத்துகிட்டு போயிட்டாங்க இந்த கலர் சாரீ எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள், ஒன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ வருண்ஜோதி அப்படின்னாலே ஐநூறுரூவா பட்டு தான் ஞாபகம் வரும். ஐநூறுரூவா பட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக எவ்வளவோ கலெக்ஷன்ஸோடு இருக்குது.
ஒரு சூப்பர் சாரீ கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மாம்பழ கலரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வைலட் ஷேடில் ஃபுல் சில்வர் ஜரி ஒர்க்கோட இந்த கலெக்ஷன் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. ஸோ பல்லு ஃபுல்லாமே சில்வர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்டரில் வந்து வயலட் கலர் த்ரெட் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட எம்ப்ராய்டரி மாதிரி லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலர் ஒர்க்கோட சில்வர் ஜரி ஒர்க்கும் சேர்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் பாடி ஃபுல்லாகவே த்ரீ டி எம்போஸ் பிரிண்டிங்கோட செம்மையான கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் இருக்குது. இந்த கலெக்ஷனோட இந்த வீடியோ முடிச்சிருது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வருண்ஜோதி விசிட் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.